omsairam, omsairam, omsairam. anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
உங்க வீட்டுல இதெல்லாம் சுத்தமா இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்ட தேவதை உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். உங்களுடைய வழிபாடு போலி வழிபாடு அப்படின்னு ஒரு நியதி இங்க இருக்குது. அது ஏன் போலி வழிபாடா மாறுச்சு? இந்த போலி வழிபாட்டால எவ்வளவு பெரிய துன்பங்கள் நடந்துகிட்டு இருக்குதுன்றது நீங்க தெரிஞ்சுக்கலாம். உட்புறம் சுத்தமாக இல்லாதப்போ வெளிப்புறம் சுத்தமாக இருந்து என்ன பயன்? பல பேரு வெளிப்புறத்தை தான் ரொம்ப சுத்தபத்தமா வச்சிருக்கோம். ஆனா உள்ள இருக்கக்கூடிய பல அறைகளில ஏகப்பட்ட குப்பைகள் இருக்கிறது. அதனால உங்க வாழ்க்கைக்கு இது எந்த இடத்துலையும் எந்த பயனையும் தராது. வாழ்வதும் வீழ்வதும் யார் கையில இருக்கு தெரியுமா? ஒரு சத்தமில்லாத வெற்றி பெறணும்னு கடவுளோட கட்டளை. மோசமான தோல்வி நண்பனா மாற்றக்கூடிய சக்தி. துன்பத்தினால் பெற்ற அனுபவமே கடவுள் கொடுக்கும் பாடம். பாடத்தை சரியா படிக்கலனா மீண்டும் தோல்வி. பல விஷயங்கள் என்ன நடக்க போகுதுன்றத தெரிந்து கொள்ள வேண்டும். சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய சாய்ப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மாசத்துல நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்ல முறையில நடந்து சாயப்பா உங்களுக்கு அளவில்லாத சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஒரு ஒரு முயற்சிகள் எடுக்கும் போதும் நாம முடிவை எதிர்பார்க்காம காரியத்தில் கண்ணா இருந்து வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிகளை மட்டும் கொஞ்சம் சிந்திச்சுக்கோங்க. ஒன்றை ஆக்குறதும் ஒன்றை அழிப்பதும் அவரவர்கள் கையில தான் இருக்குது. சந்தோஷமும் துக்கமும் உங்களுடைய கையில மட்டும்தான் இருக்குது. தோல்வி வந்துடுச்சுன்னா, நமக்கு பெரிய துன்பம் வந்துடுச்சுன்னு நினைச்சாவே அந்த துன்பம் நிரந்தரமா நம்ம கூட தங்கிடும். அப்ப தோல்வி வந்தாலும் அது எனக்கு துன்பம் இல்லை, அது ஒரு படிக்கட்டா என்னுடைய வாழ்க்கையில நான் அதை மாத்திப்பேன் அப்படின்னு நினைச்சு அதை மிதிக்கிறவங்களுக்கு துன்பமே அவனுக்கு நண்பனா மாறி, ஒரு உண்மையான நண்பன் நமக்கு என்னென்ன நல்லதை மட்டும் செய்வானோ அத்தனை நல்லவைகள் மட்டும் அங்கே இருந்து நடக்கும், கிடைக்கும், பெறப்படும். ஸோ பல விஷயத்த மனசுல போட்டு சிந்திச்சுக்க குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா பல குழப்பங்கள் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நடந்தவைகள் நன்மைக்கே. நடந்தவைகளால தான் நம்ம வாழ்க்கையில மூன்றாவது கண் அப்படின்ற அறிவு கண் நமக்கு திறந்தது, திறக்கப்பட்டது. எந்த சம்பவமும் நடக்கலைன்னா நமக்கு எந்த விதமான நல்ல விஷயங்களும் நடக்காது. ஸோ நடந்த அத்தனை விஷயங்களும் கடவுளுக்கு சமர்ப்பணம். உங்க அவமானத்தையும் கடவுள் பாதத்துல வைங்க, உங்க வெற்றியையும் கடவுள் பாதத்துல வைங்க, இன்பத்தையும் வைங்க, துன்பத்தையும் வைங்க, உங்க புகழையும் வைங்க. உங்க மேல பழி போட்டு பல பேர் காத்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த உங்க மேல பழி போட்டதையும் கடவுளோட பாதத்துல வைங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில நல்ல மனது இருந்தா மட்டும்தான் நீங்க போராடக்கூடிய அத்தனை போராட்டமும் இறுதியில் வெற்றியை கொடுக்கும். இல்லைன்னா எல்லா போராட்டங்களும் வாழ்க்கையில தோல்வியை மட்டும் கொடுக்கும். அதுல இருந்து என்னென்னலாம் துன்பங்கள் கிடைக்குதோ அத்தனையும் நமக்கு கிடைச்சே தீரும். ஸோ வெற்றி ஒன்றே பிரதானம் அப்படின்னா பலனை எதிர்பார்க்காமல் செய்யணும். உங்களை பல பேர் கஷ்டப்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்க.
அவங்க கஷ்டப்படுத்தணுன்ற தாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு அறிவுரை சொல்லணுன்ற தாட்டில் இருந்தாலும் சரி, எல்லாமே எப்படி எடுத்துக்கணும்? டேக் it ஈஸியாக எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம கவனம் இவங்க பேசுறதுல முடிஞ்சிடக்கூடாது. நம்ம கவனம் எங்கே இருக்கணும்? நம்ம வாழ்க்கையில் வாழ வேண்டிய இடத்துல இருக்கணும். ஸோ நாலு பேர் உங்களை தப்பாக பேசுவான், நாலு பேர் நல்லா பேசுவான். ஸோ நல்லா பேசும்போதும் அங்கே கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா திட்டும் போதும் அங்கே கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது போகும்போது பல தரப்பட்ட மனிதர்களை பார்க்குறோம். அதில் ஒருத்தங்க சிரிப்பாங்க, ஒருத்தங்க அழுவாங்க, ஒருத்தவங்க கோவப்படுவாங்க, அப்படி தானே பார்க்குறோம். ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பாருங்க, ஜன்னலோரம் உட்காந்துக்கோங்க. ஏன்னா பைக்கில் போனால் கவனம் இருக்காது. அப்போ ஒரு ஒரு மனுஷனுடைய ரியாக்ஷன்ஸ் பாருங்க. இல்லையா ஒரு பெரிய பேக்கரி போங்க, அங்கே ஒருத்தவங்க கிட்ட பாசமாக பேசிகிட்டு இருப்பாங்க, இன்னொரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கோபத்தோட உச்சத்தில் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தலை. ஒருத்தன் இன்னொருத்தனை திட்டுறானா எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலை. ஒருத்தன் இன்னொருத்தவனை அடிச்சானா எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்படுத்தலை. ஸோ அதே போல வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதாவது விரும்பத்தகாத சம்பவம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எப்படி மூணாவது மனுஷன் மாதிரி பார்த்துட்டு போனீங்களோ அதே போல மூணாவது மனுஷனை உங்களை நினைச்சு உங்கள் வாழ்க்கையை ஜஸ்ட் லைக் that அப்படியே ஒரு ஆடியன்ஸ் மாதிரி பாருங்க. அந்த இடத்துல ஆடியன்ஸ் மாதிரி பார்த்தாதான் நாம இறங்கி விளையாட முடியும் அந்த இடத்துல. புரியுதா? ஸோ எங்க ஆடியன்ஸாக இருக்கணுமோ அங்கே ஆடியன்ஸாக இருக்கணும். எங்கெல்லாம் தோல்விகள் வருதோ நீங்கள் ஒரு பெஸ்ட் ஆடியன்ஸ். நீங்கள் சம்மந்தப்படலை, நீங்கள் சம்மந்தப்படலை, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சு, நடந்துட்டு போகுது. வெற்றி வந்துச்சு, வந்துட்டு போகுது. இப்போ தோல்வி மேலே தோல்வி வருதுப்பா, இப்போ இருக்கட்டும், நானே கவலைப்படலை, நீ ஏன் கவலைப்படுற? இப்படி உங்களால் எதிர்த்து சொல்ல முடிஞ்சா உங்க மனசுல கடவுள் குடியிருக்காரு. கடவுள் அதற்கு தேவையான அத்தனை ஆகாரத்தையும் வழங்குறார். ஆகாரம், சாப்பாடு. அந்த ஆகாரம் எப்படிப்பட்டதுன்னா வலிமையான எண்ணங்கள் கொண்ட ஒரு சோறு, ஒரு சாப்பாடு. ஸோ அந்த மாதிரி இருக்கணும். நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. எதுக்கு தெரியுமா? உங்களை என்னைக்குமே அதே இடத்துல வச்சிருக்கணும், அதே இடத்துல மேலே வளர்ந்துடக்கூடாது.
உங்களை தட்டி வச்சிருக்கணும் அப்படின்னு. அப்போ நீங்க எங்க டெவலப் ஆயிடுவீங்களோ அப்படின்றதுக்காகவே உங்களை சுத்தியும் ஒரு கூட்டம் வரும். அது உங்க தோல்விகளை பத்தியும் உங்க அவமானத்தை பத்தியும் வாழ்க்கையில நீங்க அடைஞ்ச ஏமாற்றத்தை பத்தியுமே பேசிக்கிட்டு இருக்கோம். வேற எதை பத்தி அதுக்கு பேச தெரியாது. ஏன்னா இப்படிலாம் பேசும்போது நீங்க திரும்பவும் பழைய வாழ்க்கைக்கு போகணும், திரும்பவும் அந்த கஷ்டத்தையும் அந்த அனுபவத்தையும் அந்த ஏமாற்றத்தையும் மறுபடியும் ரீகால் பண்ணணும். அதை ரீகால் பண்ணி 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 நீங்க உங்க மனசை சேதாரமா வச்சுக்கணும், அவ்வளவுதான். ஸோ இந்த கான்செப்ட் பிரகாரம் தான் அப்படிப்பட்டவர்கள் வருவார்கள். அப்போ அவங்க வந்தாங்கன்னா ஒரே விஷயம் ஜஸ்ட் நான் சொல்லுங்க, தோல்வியை பத்தி நானே கவலைப்படலை, அவமானத்தை பத்தி நான் கவலைப்படலை, ஏமாற்றத்தை பத்தி கவலைப்படலை. ஸோ நீங்க எனக்காக கவலைப்படுறீங்க, உண்மையில உங்க நல்ல மனசுக்கு நன்றி, நீங்க நல்லா இருப்பீங்க, அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேட்டு டக்குன்னு பேச்சை மாத்திடுங்க. வரவங்களை உட்கார வச்சு அவங்க சொன்ன விஷயத்துக்கெல்லாம் அழுது அவங்களுக்கு சாப்பாடையும் போட்டு காஃபி டீயும் வச்சு கொடுத்து திருப்பி அனுப்புனா நம்மளை விட யாரு முட்டாளுகள் உலகத்துல இல்லை. புரியுதா? அப்போ உங்க மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை முதல்ல கழிச்சாதான் நேர்மறை எண்ணங்கள் அந்த இடத்துல ஃபுல்லாகும். ஒரு ஒரு லிட்டர் பாட்டில தண்ணி இருக்குது அப்படின்னா அதுல பாதி தண்ணி கெட்டு போன தண்ணி. இப்போ மீதி பாதியை சரி கெட்டு போன தண்ணி தான் இருக்குது, இந்த பாட்டிலை ஃபில் பண்ணணும், பாட்டில் நல்லா இருக்கு, தண்ணி தான் கெட்டு போச்சு. ஓகே, பாட்டில் நல்லா இருக்கு, தண்ணி கெட்டு போச்சு, ஒரு மாதிரி ஸ்மெல் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், அந்த தண்ணியை எடுத்துட்டு பாட்டிலை கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி பிடிக்கிறது நல்லதா? இல்லை இருக்கட்டும், நல்ல தண்ணி தானே ஊத்துறோம், கெட்டுப்போன தண்ணி பாதி இருந்தாலும் நல்ல தண்ணியும் பாதி இருக்க தானே செய்யுது. அப்போ அந்த கெட்டுப்போன தண்ணி கூட நல்ல தண்ணியை ஆயிடுன்னு சொல்லி உங்களால குடிக்க முடியுமா? ஸோ மனசுன்றது ஒரு லிட்டர் பாட்டில், அந்த பாட்டிலுக்குள்ள பாதி எதிர்மறை எண்ணங்கள் இருக்கு. இப்போ மீதி பாதியை நேர்மறை எண்ணங்களா திணிச்சா அந்த நேர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களா மாறிடும். ஓகே, எதிர்மறை எண்ணங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஓவர் கான்ஃபிடன்ஸ்னா உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பத்து அடுக்கு மாடியில இருந்து நான் கீழே விழுந்தாலும் என்னுடைய எலும்பு நொறுங்காது, நான் வந்து கரெக்டாக பார்த்து பக்குவமாக டெக்னிக்ஸாக நான் விடுவேன்.
அப்படின்னு சொல்றது தான் எதிர்மறை எண்ணங்கள். Sorry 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 over confident. ஓகேங்களா? அப்ப எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஓவர் கான்ஃபிடென்ஸா இருப்பாங்க. அதாவது நாளைக்கெல்லாம் என் வாழ்க்கை மாறிடும், இன்னும் ஒரு மாசத்துல பாருங்க நான் எப்படி மாத்த போறேன் பாருங்கன்னு சொல்லி ஒரு மணி நேரம் பேசிட்டு அடுத்த இருபத்தி மூணு மணி நேரம் அந்த ஒரு மணி நேரம் பேசுனதுக்கும் அந்த மீதி இருக்கக்கூடிய இருபத்தி மூணு மணி நேரம் வாழ்க்கையில அவங்க செயல்படுறதுக்கும் துளி சம்மந்தமும் இருக்காது. ஸோ எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். யாராவது நீங்களோ இல்லை உங்களுக்கு பழக்கப்பட்டவங்களோ எப்ப பார்த்தாலும் நான் அதை செஞ்சிடுவேன், இதை செஞ்சிடுவேன், இன்னும் கொஞ்ச நாள் என் வாழ்க்கையை மாத்திடுவேன் அப் பாருங்கன்னு சொல்லி ஒரு வெற்றி வர்றதுக்கு முன்னாடியே வெற்றி வருவதற்கு முன்னாடியே என்னென்னமோ நினைப்பாங்க, எது எதோ நினைப்பாங்க. அத்தனை பேரும் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் தான். ஓகேங்களா? அப்ப பாதி வச்சுக்கிட்டு மீதி பாதிய ஓவர் கான்ஃபிடென்ஸ் என்ற கூடிய ஒரு விஷயத்தை உள்ள வைக்கிறாங்க. அது டோட்டலா என்ன ஆகும், அந்த இடத்துல எல்லாமே அடிச்சுட்டு போயிடும். அப்போ எதிர்மறை எண்ணங்கள் அந்த கெட்ட தண்ணியை வெளியில ஊத்திட்டு ஊத்துனா மட்டும் போதுமா? அப்ப அதை கழுவ வேண்டாமா? சோப்பு போட்டு கழுவணும்ல. சோப்பு ஓவரா போட்டாலும் பிரச்சனை, சோப்பு நாத்த அடிக்கக்கூடாது. அப்ப அந்த பாட்டில் என்ன பண்ணணும், நல்லா கழுவி சோப்பு போட்டு கழுவி, அளவான சோப்பு போட்டு கழுவி வெயில்ல ஒரு ஒரு மணி நேரமாவது நல்லா காய வச்சு மறுபடியும் தண்ணியை வந்து லைட்டாக ஹீட் பண்ணி கொஞ்சம் இது பண்ணால் பாட்டில் சரியாயிடும். ஓகே, ஸோ அப்போ தான் ஒரு பியூரிட்டி கிடைக்கும். அதே போல தான் எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு ஏன் அதிகரிக்குதுன்னா, ஏற்கனவே நீங்களாக பெற்ற ஒரு விஷயம், உங்க உறவுகளால் திணிக்கப்பட்ட ஒரு விஷயம், நீங்கள் பெறாமலும் உங்களுடைய உறவுகளால் திணிக்கப்படாமலும் வெளியில சோசியல்ல இருந்து பெறப்பட்ட விஷயம், உங்க பயத்தின் மூலமா பெறப்பட்டது, உங்க கனவின் மூலமா பெறப்பட்டது. ஸோ எதிர்மறை எண்ணங்கள் ஒன் ஒன் வே கிடையாது, பல வேஸ், பல வழிகள் மூலமா பெறப்பட்டது. அத்தனையும் எங்க இருக்கு? அந்த மனசுக்குள்ள இருக்கு. அதனாலதான் நம்மளால எதுவுமே செய்ய முடியல. அப்ப எந்தெந்த விஷயங்கள் மூலமா பெறப்பட்டீங்களோ அத்தனை விஷயங்கள் மூலமா அதை வெளியேற்றணும். கெட்டுப்போன தண்ணியை வெளியில ஏத்துனா தானே, கெட்டுப்போன தண்ணியை வச்சுட்டு பா பாத்திரா சாரி அந்த பாட்டிலோடைய அவுட் சைட்ல மட்டும் கிளீன் பண்ணா என்ன நடக்கும்? நம்ம அப்படிதான் பண்றோம். வெளிப்புறத்துல பக்தியை ஏற்படுத்துறது அந்த பாட்டிலுக்கு வெளிப்புறமா தேய்ச்சி கழுவுற மாதிரி. So there is no use, ரைட்டா? ஒரு இருபது பர்சன்டேஜ் ஏன்னா உள்ள கிளீனா இருந்தாலும் வெளியில கிளீனா இருந்தால் அந்த பாட்டில நம்ம எடுக்க முடியும், எடுத்து தண்ணி குடிக்க முடியும்.
ஸோ நம்ம நிறைய நம்ம வீட்டில் பாருங்க, பாட்டிலோட மூடிலாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. கொஞ்சம் கருப்பு படிஞ்சிருக்கா அதெல்லாம் பாருங்க. நாளைக்கு வரக்கூடிய கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த தண்ணியை குடிக்கும்போது மனப்பூர்வமாக குடிக்கணும். அந்த தண்ணியில் ஸ்மெல்லோ அல்ல அந்த பாட்டிலோ மோஸ்ட்லி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு பத்து ரூபா சேர்த்து போட்டால் உங்களுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ்லேயே கிடைக்கும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே கிடைக்கும். அது நிரந்தரமாக இருக்கும். ஏதோ கொஞ்ச நாள்ல அந்த அந்த பிளாஸ்டிக் வந்து சீக்கிரம் போயிடும். ஸோ அதனால் தயவு செய்து சொல்கிறேன், நம்ம அன்பே சாயில ஏதாவது ஒரு மெசேஜஸ் கொடுக்கணும் அப்படின்னு சாயப்பா விரும்புகிறாருன்னு தெரியல. ஸோ அவரோட விருப்பம் கண்டிப்பாக அதுவாக தான் இருக்கும். ஸோ பிளாஸ்டிக்ஸை தயவு செய்து அவாய்ட் பண்ணுறதை நாம் நிறுத்துவோம். ஓகேங்களா? ஏதோ கடைக்கு போனால் கூட கட்டப்பை எடுத்துக்கோங்க, இல்லை காட்டன் பேக் வாங்கிக்கோங்க, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஆனால் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ நானும் இதை இன்றை முதல் ஃபாலோ பண்ண போகிறேன். அப்போது பாட்டிலுக்கு வெளிப்புறமாக சுற்றி, அப்போ பாட்டிலுக்கு வெளிப்புறம்னா கோயில் கோயிலாக போகிறோமே, பிரார்த்தனை வைக்கிறோமே, அதுதான் பாட்டிலுக்கு வெளியில் சுத்தம் பண்ணுறது மாதிரி. ஸோ வெளிப்புற பக்தி ஒரு பத்து இருபது சதவீதம் சொன்னது சாயப்பா தான். ஆனால் உட்புறமாக வைக்கிற பக்தி தான் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. அப்போ உள்ள கழுவு, உள்ள கழுவுனதுக்கு அப்புறம் வெளியில கழுவிக்கலாம். ஆனால் இப்போ ரெண்டு இடத்துல எந்த இடத்துல கழுவணும், எந்த இடத்துல வாஷ் பண்ணணும்னா பாட்டிலுக்கு உட்புறமா இருக்கிற இடத்த முதல்ல சுத்தமாக கழுவு, அதுக்கப்புறமா வெளிப்புறமா கழுவு. நீ வெளிப்புறமா கழுவி உட்புறமா அத்தனை ஒரு துர்நாற்றத்தம் கலந்த பாட்டிலை வச்சிருந்தா அது யூஸ் கிடையாது. ஸோ மற்றவனை ஏமாத்திக்கலாம் இந்த பாட்டில் சுத்தமாக இருக்குதுன்னு. ஆனால் பாட்டிலை திறந்து குடிக்கும் போது தான் அது எவ்வளவு துர்நாற்றம், ஒரு சாக்கடை தண்ணியை வச்சு நம்ம ஷோ பண்ணிட்டு இருக்கோம்னு தோணுது. ஸோ உங்களுக்கு புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? மனசுல குப்பைகள், கோபம், காமம், இன்னும் பல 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 விஷயங்களை அளவுக்கு மீறி தேக்கி வச்சதால உங்களுக்கு வெளியில வரக்கூடிய பக்தி எந்த விதத்திலையும் பயன்படலை. ஸோ உட்புறம் சுத்தமாகவை, உட்புறம் சுத்தமாக இருக்கட்டும். உட்புறத்துல என்னைக்கும் அழுக்குகளை கொட்டாத, ஏகப்பட்ட அழுக்குகள் இருக்கு, அதை தீர்த்தாதான் உனக்கு எல்லாமே நடக்கும். ஸோ வெளியில ஒரு பக்திமான காட்டுறதை தாண்டி உட்புறமா இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம கவனிக்கணும்னு சொல்ல வராங்க. ஸோ நாமளும் அப்படிதான் போகணும். போட்டி, பொறாமை, கோபம், காமம், அது இது இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அத்தனை விஷயத்தையும் முதல்ல கண்ட்ரோல் பண்ணலாம். எதையுமே ஒட்டுமொத்தமா வெளியேற்ற முடியாது. பட் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப நுட்பமானவை, நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள்.
ஓகே, அதனால கொஞ்சம் கொஞ்சமா நாம ஒரு ஃப்ரெண்ட்லியா போகணும். ஒரு முரட்டுத்தனமான ஒரு பையன் உங்களுக்கு இருக்கான் அப்படின்னா நீங்களும் முரட்டுத்தனமா நடந்துக்க கூடாது. அது உங்களுக்கும் பிரச்சனை, உங்க பையனுக்கும் பிரச்சனை. ஒரு முரட்டுத்தனமா இருக்கிறான்னா அவங்ககிட்ட மென்மையான போக்கை கடைபிடிக்கணும். அப்பதான் நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த ரிசல்ட் கிடைக்கும். அதே போலதான் நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய வெஞ்சன்ஸ், பழி வாங்குதல், பழி வாங்குதல், இந்த மாதிரியான விஷயங்கள், இதை எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஒட்டு மொத்தமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் ரெடியூஸ் பண்ண முடியும். அதை வளர விடாதீங்க. வளர விட்டீங்கன்னா எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு நிலைமை ரொம்ப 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 மோசமாயிடும். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றேன், வாழ்க்கையில வெல்வதற்கு உண்டான அத்தியாவசியங்கள் உட்புறம் சுத்தமாக இருக்கட்டும், வெளிப்புறத்தை விட்டுருங்க. நம்ம வீடுன்றது மொத்தம் ரெண்டு அறை மூணு அறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஹால், அடுத்தது பெட்ரூம், அடுத்தது கிச்சன், அடுத்தது டாய்லெட் பாத்ரூம். இப்போ ஒரு வீட்டுக்கு வந்தோம்னா அந்த ஹால் வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கும். ஸோ நாம் என்ன நினைக்கிறோம், இப்படி ஒரு வீட்டுக்கு போனால் இந்த வீட்டில் இந்த ஹால் இவ்வளோ சூப்பராக வச்சுருக்கிறாங்களே, அப்போ எல்லாமே அப்படிதான் இருக்குன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் ஏதோ தெரியாதனமாக ஏதோ ரூமுக்கு போயிட்டா இருக்கிற ஹாலில் இருக்கக்கூடிய அத்தனை வேஸ்டேஜும் அந்த ஹாலில் கிடைக்கும், அந்த ரூமில் கிடைக்கும். ஸோ ஹால் மாதிரி எப்படி பளபளப்பாக வச்சுருக்கிறோமோ அது மாதிரி வீட்டை ஃபுல்லாக வச்சுருக்கணும், வச்சிருக்க ட்ரை பண்ணணும். ஸோ நம்ம வீட்டில் வந்து ஏதோ சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்கால் வந்தவங்க சொல்கிறது ஒரே விஷயம், ரொம்ப சூப்பராக ரொம்ப நீட்னஸ் இருக்குது அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா எப்பயுமே அந்த நீட்னஸை மெயின்டைன் பண்ணாதான் அது ஒரு மன சுத்தத்தை கொடுக்கும். வெளிப்புறமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உட்புறமாகவும் இருக்கணும். ஸோ உட்புறம் சுத்தமாக இருந்தால் வெளிப்புறமும் சுத்தமாக வச்சுருப்போம். இதான் டார்கெட், இதான் இதான் லாஜிக். ஸோ உள்ளே சுத்தமாக இருந்தால் வெளியில் அத்தனையும் நல்லா இருக்கும். ஒருத்தவங்க மனசை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அவங்க வீடு அவங்க வாசல் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு. அலங்கோலமாக இருக்குதுன்னா கண்டிப்பாக அந்த மனசும் அலங்கோலமாக தான் இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்கள் மனசுல எந்த அளவுக்கு சுத்தம் இருக்கோ, எந்த அளவுக்கு நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் கண்ட்ரோலில் இருக்குதோ இல்லை இல்லாமல் இருக்குதோ நல்லது. அப்படி இருந்துருச்சுன்னா நீங்கள் இருக்கிற அத்தனை வெளிப்புறமும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைபு இருக்கும். ஸோ உள்ள என்னவோ அதுதான் வெளியில. இப்போ வீடு கச கச கசன்னு இருக்குது, ஒரு சேர்ல காலையில் துடைச்ச துண்டு கிடக்குது, காலை எந்திரிச்ச உடனே பெட்டை வந்து சரியாக ஒழுங்குபடுத்தலை அப்படின்னாவே அந்த மனசுல ஆயிரம் கோணல் மாணல்கள் இருக்குதுன்னு அர்த்தம்.
ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, வயசானவங்க ஒரு அறுபது எழுபதை தாண்டவங்க முக்காவாசி பேர் பேர் பார்த்தீங்கன்னா அவங்க மனசு வயசு ஆக ஆக அனுபவம் காரணமாக சுத்தம் அதிகரிக்கும் மனசுல. அந்த சுத்தம் வெளிப்புறமா சில விஷயங்களையும் ரெடி பண்ண வைக்கும். சில பேர் உடம்புக்கு முடியலனாலும் அவங்களுக்கு ஏக்கம் இருக்கும். ஏன்னா சில பேர் ரொம்ப முடியாமல் இருப்பாங்க, நடக்க முடியாமல் இருப்பாங்க, சுகர் ஜாஸ்தியாக இருக்கும், ஏதாவது அவங்கள வந்து விதிவிலக்கு அவங்கள விட்டுருவோம். ஸோ இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்காத வரைக்கும் வாழ்க்கையில எந்த உருப்படியான பாடத்தையும் அது நிச்சயமா படிக்கவே முடியாம போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து தயவு செய்து உள்வாங்கிக்கோங்க. உள் வாங்கினாதான் வெளிப்படுத்தும் தன்மை புனிதமாக இருக்கும். ஸோ எதை உள்ள வாங்கிக்கிறோமோ அதை தான் வெளிவிடுறோம். ஒரு சுத்தமான காற்றை உள்ளிழுக்கிறோம், ஆனால் வெளியில வரும்போது அசுத்தமான காற்றாக மாறுது. அதே போல உட்புறம் எந்த அளவுக்கு எண்ணங்களால நிரப்பப்பட்டதோ அதே அளவுல வெளிப்புறமும் உங்களுக்கு காட்சியளிக்கும். இதுதான் உங்க வாழ்க்கையில. ஸோ என்ன எடுக்கிறீங்களோ அதான் என்ன கொடுக்குறீங்கன்னு. அதான் நான் சொன்னது, மூச்சு உள்ள விட்டா வெளியில வரணும். எதை செஞ்சாலும் அதுக்கு எதிர்வினை இருக்கு. ஓகேங்களா? எதிர்வினை நிச்சயமா இருக்கும். அப்ப இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. உங்க லைஃப்ல எத்தனை விஷயங்களை உங்களுக்கு பாடங்களா கடவுள் கொடுத்தாரு. அதாவது துன்பங்கள் மூலமா, அவமானங்கள் மூலமா கடவுள் உங்களுக்கு கொடுத்தாருன்றதை கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்க. அந்த கெஸ்ஸிங் வச்சே நீங்க ஓரளவுக்கு உங்களை சரி பண்ண முடியும். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு உங்களால போவது அப்படின்றது மிகவும் எளிதான ஒன்றாக்கப்படும். ஓகே, ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் இந்த ஆடியோ பற்றி என்ன நான் சொல்லியிருக்கேன், அது நீங்கள் எப்படி அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றதையும் சொன்னீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு ஒரு புரிதல், ஸோ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்றது எனக்கும் ஒரு புரிதல். ஸோ இந்த புரிதல்கள் வாழ்க்கையில் பல விஷயத்தை உணர்த்துன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.